வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. எட்டாம் தேதி நம்ம நம்மவர் சென்னைக்கு வருவது உறுதியாயிருச்சு. எட்டாம் தேதி நைட் வந்து சேர்றாரு சென்னைக்கு. அதன் பிறகு பல முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க இருக்காங்க. இதற்கிடையே அன்பறிவு சென்ட் மாஸ்டர்ஸ் அவங்கள்ட்ட விசாரித்த போத, சார் கமல் சார் ஷூட்டிங் எப்படி சார், என்ன எப்படின்னு கேட்டபோது, சார் மார்ச்சிலேருந்து நாங்கள் ஷூட்டிங் போக போகிறோம், மார்ச்சில் ஷூட்டிங் ஆரம்பமாயிரும் அப்படின்னு அவர் நம்பகமாக நம்மிடம் பேசினார். அன்ப சார் திரும்பி வந்த பிறகு தக்லைஃப் ஒரு பக்கம் நடக்கும். ஏன்னா தக்லைஃப் வந்து கொஞ்ச நாள், கொஞ்சம் ஒரு ஏழு நாள் ஷூட்டிங் தான் அது நடக்கும். அதுக்கப்புறம் இந்த அன்பறிவுடைய ஷூட்டிங் நடக்கும் மார்ச்சிலேருந்து அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இதற்கிடையிலே இந்த பிக் பாஸ் பற்றி நம்ம சில ஊடகங்களில் வந்து சில செய்திகள்லாம் உலாவிட்டு இருக்குது. அது என்னன்னா, விஜய் சேதுபதி மேலே வாசகர்களுக்கு, அதாவது பார்வையாளர்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் ரேட்டு டிஆர்பி ரேட்டு ஏறலை, இன்னும் நூறுக்கு மேலே போகலை, ஆகவே அவரை மாற்றம் செய்யணுங்கிற ஒரு கோரிக்கை மக்கள் மத்தியிலிருந்து வந்திருக்கு. அதுவும் போக மகாராஜா படத்தில் நடித்த அந்த சாசனா, அதாவது அவருக்கு மகளாக நடித்த அந்த பொண்ணு தான் இங்கே இதில் நடித்து மறுபடியும் இந்த பிக் பாஸில் இருக்குது. அது ஒரு பார் அது ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்குது. அவருக்கு வந்து இவர் ஃபேவராக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு மேலே இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரை அந்த மாதிரி ஃபேவரட்டிசம்ங்கிறது இங்கே பிக் பாஸில் இல்லை. அது மட்டுமல்ல, அவர் உலகநாயகன் இருந்த இடத்துல அவரால் அதை முழுமையாக அவர் நடத்த முடியாதுங்கிறத அவரே உணர்ந்திருக்காரு. அவரே சொல்கிறாரு, அவரளவுக்கு என்னால் வர முடியாது, ஆனாலும் நான் நன்றாக சிறப்பாக நடத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சில ஊடகங்கள் வந்து வேணுக்கு முன்னே அவர் மேலே ஒரு வீணான ஒரு பகையை உணர்வை கற்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருக்கு பதிலாக மறுபடியும் உலகநாயகன் வந்து தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சீசனை விட்டு அடுத்த சீசன் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் தான் சொல்கிறாங்க. ஆனால் என்னையை பொறுத்தவரையும் அதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான சான்ஸே இல்லை. ஏன்னா அவர் பிப்ரவரி எட்டுக்கு மேலே அவர் வந்து எம்பி ஆயிடுவார். ஒரு எம்பி ஆனவர் வந்து அவருக்கு அரசியல் கடமைகள் நிறையா இருக்கும். அதுபோக தற்காலத்தில் தமிழகத்தில் வந்து அரசியல் நிலைமை ரொம்பவும் மாறுபட்டு இருக்குது. அதனுடைய களம் வந்து வேறு மாதிரி ப்ரஜா ப்ராஜெக்ட் ஆகுது. இப்போ இதை எதை சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ஜானகி எம்ஜிஆர் அவருடைய நூறாவது ஆண்டு விழா வந்து இப்போ நடந்தது. அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் அவர் விழாவுக்கு அவர் நேரடியாக வர முடியாத காரணத்தினால் அவர் வந்து ஒரு வீடியோ பேசி அனுப்பிச்சிருந்தார். அந்த வீடியோ பேசி அனுப்பிச்சதில் அவர் முக்கியமாக குறிப்பிட்டது என்னன்னா, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒற்றுமையை தான் அவர் வலியுறுத்தினார்.
அதாவது பிரம்மாஸ்திரம், அதாவது ரெட்டை இலை வந்து பிரம்மாஸ்திரம், அதை விட்டு கொடுத்தா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அதுக்கு உதாரணம் வந்து ஜெயலலிதா அணி ஜானகி அணின்னு ரெண்டாக பிரிஞ்சிருந்த போது ரெண்டு விதமான சில்லங்க புறா சேவல் இந்த மாதிரி நின்னீங்க, தோற்று போயிட்டீங்க. ஆனால் ரெட்டை இலை வந்த பிறகுதான் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைச்சது. ஆகவே ரெட்டை இலை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரம்மாஸ்திரம் அப்படின்னு ரொம்பவும் பாராட்டி பேசினார். அது அதனுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த பிழ பிளவுபட்டு நிற்கிறீங்கல்ல, ஓபிஎஸ் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணின்னு இருக்காங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம். சரி, இந்த முக்கியத்துவம் குறித்து அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? அதையும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அரசியலுக்கு வர்றதாக சொன்னபோது சிலர் வந்து எனக்கு அரசியல் அட்வைஸ் பண்ணாங்க, நிறையா பேர் வந்து சொன்னாங்க, அவங்க பேச்செல்லாம் நான் கேட்டிருந்தேன்னு சொன்னால் நான் நடுவீதிக்கு வந்து நிற்பேன், என்னுடைய நிலைமையே நிம்மதி இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு அவர் மனம் விட்டு சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய உட்பொருள் என்ன? அட்வைஸ் பண்ணது யாரு? தமிழருவி மணியன். நான் தான் அவருக்கு குருவாக இருந்து நான் அந்த கட்சியை வழிநடத்தி செல்வேன் அப்படிங்கிற மாதிரி தமிழருவி மணியன் பேசினார். அடுத்து அர்ஜுன் சம்பத் பிஜேபியை விட்டு விலகி வந்து இவர்கிட்ட சேர்ந்தார். சேர்ந்து இவர் வழிநடத்தி செல்ல போகிற அப்படி மாதிரி சில சூழ்நிலைகள் இருந்தது. சூப்பர் ஸ்டார் வீட்டுக்கு வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது ரெண்டு பேரும் ரெண்டு சைடில் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக அவர்கள் அட்வைஸ் பண்ணாங்க. அதுவும் போக பாண்டே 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 ஒரு பக்கம் அவுட் பண்ணார், துக்ளக் ஆசிரியர் அவர் ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணார். இப்படி இவங்க அட்வைஸ் எல்லாம் நான் கேட்டிருந்தேன்னா, ஆனால் பேரை சொல்லலையே தவிர அதனுடைய அர்த்தம் என்ன? சிலர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க, அவங்க அட்வைஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா நான் வந்து நிம்மதியை இழந்திருப்பேன், வேற மாதிரி எல்லாத்தையுமே இழந்திருப்பேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அப்போ அந்த இழப்பதற்குரிய அட்வைஸுகளை தான் இந்த ஆட்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற யூகத்துக்கு நம்ம வர வேண்டியது இருக்கிறது. இது வந்து ஒரு வகையில் விஜய்க்கு வந்து ஒரு அட்வைஸ், எப்பா நீ வர்றவன் போகிறவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்காத, அவங்க சில பேருடைய அட்வைஸை கேட்டு தான் நான் கெட்டு நான் வந்து வேற மாதிரி ஆகிற நிலைமையில இருந்து நான் தப்பிச்சிட்டேன் அரசியலுக்கு வராமல். ஆனால் நீ அரசியலுக்கு வந்திருக்க, நீ அரசியலுக்கு வந்திருப்பதனால ஒரு சிலருடைய அட்வைஸை நீ கேட்குற, எல்லார் அட்வைஸும் கேட்டீங்கன்னா நீ நடுத்தருக்கு வந்துடுவேன்னு ஒரு எச்சரிக்கை தான் அது. அதாவது விஜய்க்கு விடுத்த ஒரு எச்சரிக்கை தான் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் கொடுத்த எச்சரிக்கைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் நிலைமை அப்படித்தான் போகுது. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு எச்சரிக்கை. சரி, இதையெல்லாம் வந்து இவர் ஏன் சொல்றாரு, இவர் ஏன் மறைமுகமாக சொல்றாரு, இவருக்கு அரசியலில் ஆர்வம் வந்திருக்கா, ஆகவே மறுபடியும் இவர் அரசியலுக்கு வருவாரான்னா கண்டிப்பாக வரமாட்டார். ஏன்னா இவர் வந்து ஒரு பெரிய நிலைமை, ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு. இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழகத்தின் சிறப்புகள். இந்த ரெண்டு சிறப்புகளும் வேறு மாதிரி போயிடக்கூடாது.
இவர் அரசியலுக்கு வந்துட்டார். அவர் அரசியலுக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் மெயின் ரீசன் வந்து அவர் உடல்நிலை, அதையும் பார்க்கணும். அவர் உடல்நிலை நல்லா இருந்தால் அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அட்வைஸ் கேட்டிருந்தாங்கன்னா நான் நாசமாக போயிருப்பேன் அப்படிங்கிறத அவர் மறைமுகமாக சுட்டி கொடுத்து காட்டியிருந்தார். ஆகவே அது விஜய்க்கு சொன்ன அட்வைஸாகத்தான் நான் நினைக்கிறேன். அடுத்து சில விஷயம், அதான் இது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபியினுடைய தலைமையிடம் தான் இவர் வந்து கருவியாக பயன்படுத்துது, ரஜினிகாந்தை கை ப கருவியாக பயன்படுத்தி இந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, இது ஜானகி எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் பேச வச்சிருக்கு, அதுதான் தூண்டி விட்டுருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவர் வந்து யாருக்கும் கருவியாக இருக்க மாட்டார். ரஜினிகாந்த் வந்து யாருக்கும் கையாளாக இருக்க, கை பொம்மையாக இருக்க மாட்டார். கை அதாவது பப்பட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பொம்மையாக பொம்மலாட்ட கருவியாக இருக்க மாட்டார். அவர் வந்து அமைதியான, அவர் வந்து ஒரு ஆக்குவிக்கும் ஒரு ஆன்மீகவாதி. அந்த நிலைமையில் அவர் போயிட்டார். அவர்னால அவரை பயன்படுத்தி இங்கே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் மனம் திறந்து சொன்ன காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு இருக்கக்கூடாது, ஒன்றா சேரணும், ஒன்றா சேர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ள வாய்ப்பு, உங்களுக்குள்ள வாழ்வு. அதே நேரத்தில் புதுசாக கட்சியாக ஆரம்பிச்சிருக்க விஜய் எல்லாருடைய அட்வைஸும் கேட்டு வந்துடக்கூடாது, யாருடைய அட்வைஸு கேட்கணுமோ அவங்கள மட்டும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு புத்தி சொல்லி அவர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி இருக்காருன்னு அர்த்தம். சரி, இப்படியெல்லாம் ஒரு எதிர்கட்சிகளுக்கு அட்வைஸ் பண்ணுறாரே, அப்போ ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானவரா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நண்பராக தான் இருக்கார், மு க ஸ்டாலினுக்கு நண்பராக தான் இருக்கார். இன்னும் அவருக்கு மு க ஸ்டாலினுடைய அவரை வச்சுக்கிட்டே அவருடைய கூட்டத்தில் வந்து பலரை விமர்சித்தெல்லாம் பேசுகிறாருல்ல. ஆக எல்லாரோடவும் நண்பராக இருக்கவே அவர் விருப்பப்படுகிறார் என்பதை தான் நான் நினைத்து இப்போ நான் கருதுகிறேன். நன்றி, நாளை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.